ஹாய் ஆல், இன்னைக்கு வீடியோவில் நம்ம வேற ஒரு புது டாபிக் போகலாம். இப்போ ஆ எழுத்து இருக்கு இல்லைங்களா, அதில் தொடங்கக்கூடிய ஒரு சில சொற்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அண்ட் பேசிக்காக இது சின்ன குழந்தைங்களுக்காக தான். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு ஆவை நல்லா ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக ஆ முதல் எழுத்து ஆல தொடங்கக்கூடிய சொற்களை தான் இப்போ நம்ம படிக்க போகிறோம். இப்போ நம்ம படிக்கலாமா? ஆ எழுத்து சொற்கள். ஆ. ஸோ இதுதான் நம்மளோட குறில் ஆ. இப்போ படிக்கலாம். அம்மா, அ இம் மா, அம்மா. அன்னம், அ இன் ந இம், அன்னம். அணில், அ நி இல், அணில். அருவி, அ ரு வி, அருவி. அரசன், அ ர ச இன், அரசன். அப்பளம், அ இப் ப ல இம், அப்பளம். அப்பா, அ இப் பா, அப்பா. அன்பளிப்பு, அ இன் ப லி இப் பு, அன்பளிப்பு. அடுப்பு, அ டு இப் பு, அடுப்பு. அலுவலகம், அ லு வ ல க இம், அலுவலகம். அரசி, அ ர சி, அரசி. அகல், அ க இல், அகல். ஆ எழுத்து சொற்கள் இதுதான் நம்மளோட ஆ. ஆவில் தொடங்கக்கூடிய சொற்களை பார்க்கலாம். அம்மா, அப்பா, அன்னம், அன்பளிப்பு, அணில், அடுப்பு, அருவி, அலுவலகம், அரசன், அரசி, அப்பளம், அகல். அ அம்மா, அப்பா, அன்னம், அன்பளிப்பு, அணில், அடுப்பு, அருவி, அலுவலகம், அரசன், அரசி, அப்பளம், அகல். இது மட்டும்தான் ஆள தொடங்கக்கூடிய எழுத்துக்கள் கொண்ட சொற்களானா கிடையாது. இன்னும் நிறைய சொற்கள் இருக்கு. நான் குழந்தைங்களுக்காக ரொம்ப எளிமையான வார்த்தைகளை மட்டும்தான் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அண்ட் அது வரைக்கும் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. Stay tune.